ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான இது வரைக்கும் யாரும் பண்ணாத ஒரு ரெசிபியை நான் பண்ணியிருக்கேங்க. ஆமாங்க, ஜவ்வரிசி காரப்பொரிங்க. இப்போ எல்லோரும் பொரியில் தான் காரப்பொரி செய்வாங்க. ஆனால் நான் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கேன். வாங்க இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஜவ்வரிசி ஆக்சுவலாக நான் இது வடை பண்ணுறதுக்கு தான் பண்ணினேன். ஆனால் டிஃப்ரெண்ட்டாக காரப்பொரியாக மாறிடுச்சு. எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஜவ்வரிசியை ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சிட்றேங்க. ஊற வச்சு பா எடுத்ததுக்கப்புறம் இது இது வந்து கடலைப்பருப்புங்க. தோல் நீக்கிட்டு சேர்த்துருக்கேங்க. இதை பவுட்ராக அரைச்சிக்கலாங்க. நிலக்கடலை பருப்புங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக இது சாபுதானா வடைக்காக பண்ணது, ஆனால் காரா பூந்தியாக மாறிடுச்சு. இப்போது வந்து கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, இஞ்சிங்க, இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேங்க. இப்போது ஜவ்வரிசியை ஒரு பவுலில் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம வடைக்கு செய்கிற மாதிரி தான் இப்போ ஜவ்வரிசி செய்ய போகிறோம். ஆக்சுவலாக நான் இது வடைக்காகத்தான் செஞ்சேன். பட் இந்த ரெசிபி கொஞ்சம் சொதப்பினனால, ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவல். நான் செஞ்சது ஒரு ரெசிபி, வந்தது வேற ஒரு ரெசிபியாக மாறிடுச்சு. அதனால் நீங்கள் பண்டையில் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நான் உருளைக்கிழங்க வேக வச்சு போட்டிருக்கேங்க. இப்போ கடலைப்பருப்பும் அரைச்சி எடுத்து வச்சதை போட்டாச்சுங்க. இப்போ நம்ம நறுக்கி இருக்கிற கொத்தமல்லி, பச்சை மிளகாய், அடுத்து வந்து வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் இந்த மாதிரி வடைக்காட்ட நான் எல்லாமே பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக என்ன மிஸ்டேக்குன்னா, ஜவ்வரிசி வந்து மாவு ஜவ்வரிசி போட்டிருந்தா நம்ம வடை மாதிரி வந்திருக்குங்க. ஆக்சுவலாக நான் இது வந்து பாயாச ஜவ்வரிசி, உப்பு போட்டுக்கோங்க. அது பண்ணதுனால இது கொஞ்சம் ரெசிபி மாறிடுச்சு. பட்டு சூப்பராக வந்திருக்குங்க. லாஸ்ட்டு ஃபைனல் வேறு லெவலில் இருக்குது. இப்போது வடைக்காட்ட இது இதே இது நீங்கள் மாவு ஜவ்வரிசி பண்ணிங்கன்னா வடை வடை மாதிரி வரும். இப்போ நான் கொஞ்சம் சொதப்பினால இது கார பூந்தியாக மாறிடுச்சு. இங்கே பாருங்கள், நான் பண்ணதெல்லாம் வடைக்காகத்தான் பண்ணியிருக்கேன். இப்போ வடை மாதிரி எல்லாமே தட்டி போடுறேன் பாருங்கள். கையில் தண்ணி நனைச்சிட்டு வடை சேஃபுக்கு இந்த மாதிரி உருண்டை ஒட்டி இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு நான் பண்ணியிருக்கேன். இப்போ அதே மாதிரி நம்ம எண்ணெய் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதே மாதிரி பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போது நம்ம வந்து எண்ணெய் ஹீ நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம இது எல்லாத்தையும் போடலாம். இப்போ ஒவ்வொரு வடையாக தட்டி தட்டி போட்டுட்ருக்கேங்க. இங்கே தான் பெரிய மிஸ்டேக்கே நடந்திருக்குது. ஆக்சுவலாக என்னாச்சு அப்படின்னா, இந்த வடை வந்து உதிர்ந்து போயிடுச்சு. பூந்தி மாதிரி உதிர்ந்து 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 போயிடுச்சுங்க.
இப்போது இது பெரட்டி போடலான்னு ட்ரை பண்ணேன். இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள். இது கம்ப்ளீட்டாக உடஞ்சிருச்சு ஆக்சுவலாக. இப்போது இந்த சேஃபே வரல. இப்போ பாருங்கள், இது பூராமே உந்து போயிடும். அதனால் பாருங்கள், இந்த மாதிரி ஆயிடுச்சா. இதை என்ன பண்ணணும், நல்லா மொறு மொறுன்னு வேக வச்சிட்டேன். கிறிஸ்பி ஆயிரும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதை அதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பொரிச்சு பொரிச்சு எடுக்கலான்னு இப்படி ஊற்றி ஊற்றி கையிலே அப்படியே கொஞ்சம் போட்டுட்டேன். இந்த மாதிரி போட்டுட்டேங்க. இப்போ என்னாச்சுன்னா, இதை நல்லா மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இதை நல்லா மொறு மொறுன்னு வரணும், அந்தளவுக்கு நீங்கள் வேக விட்டுக்கோங்க. இப்போது வடை பண்ணதுக்கு பதிலாக இப்போ நான் காரா பூந்தி பொரிச்சிட்ருக்கேன். ஆக்சுவலாக அதுதான் நடந்திருக்கு. இதை நல்லா மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துடலாங்க ஒரு பாத்திரத்துக்கு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. வடை கூட அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. பட் இது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம பொரிச்சு பொரிச்சு பொரி பொரித்து எடுத்துடலாங்க. நல்லா வெந்த வெந்துடணும், கிறிஸ்பியாக வரணும், மொறு மொறுன்னு வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம எடுத்து வச்சதெல்லாம் தனியாக ஒரு பவுலுக்கு மாற்ற போகிறோம். இப்போ நான் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டேன். நல்லா எண்ணெய் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்குது. இப்போ நான் ஒரு வந்து எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ இதை அப்படியே சாப்பிடணும்னா சாப்பிடலாம். பட் இன்னும் நம்ம டேஸ்ட் அதிகரிக்கணும், காரப்பொரி மாதிரி சாப்பிடணும்னு நினச்சிட்டோம். இது ஆக்சுவலாக கிறிஸ்பியாக இருக்குது, நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ நம்ம இதை கொஞ்சம் நம்ம டேஸ்ட்டை அதிகப்படுத்தலான்ட்டு கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் வந்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பச்சை வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க குட்டி குட்டியாக. இது கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இது கூட வந்து கரம் மசாலா தூள், அவ்வளோதாங்க. உப்பு கொஞ்சம், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இதை அப்படியே எடுத்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இப்படி பண்ணையில் நல்லா எல்லா பக்கம் நல்லா காரம் ஃப்ளேவர் நல்லா தூ பயங்கரமாக இருக்குங்க. டேஸ்ட்டு நல்லா காரப்பொரி சாப்பிட்ற அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். காரப்பொரி விட பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நீங்கள் கேரட் இருந்தாலும் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் ஜவ்வரிசி காரப்பொறி. இப்போ ஆக்சுவலாக நம்ம வடை வந்து ஜவ்வரிசி காரப்பொரியாக மாறிடுச்சு. அதனால் அப்படியே சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து நார்மல் ஜவ்வரிசி, பாயச ஜவ்வரிசி வாங்கிக்கோங்க. அதாவது நைலான் ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க அது. ஒருவேளை நீங்கள் வடை ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் மாவு ஜவ்வரிசி வாங்கிக்கோங்க. அவ்வளோதாங்க வித்தியாசம். இந்த ஒரு பொருளால் நான் ரெசிபியே மாறிடுச்சு, அவ்வளோதான். இதை நம்ம கொட்டி அப்படியே சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், பாய்.